விடா முயற்சியை உடைய மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, கடந்த 5 வருடங்களாக இருந்த அவமானம், பணக்கஷ்டங்கள், மனவேதனை, உடல்நல பாதிப்பு, செய்யும் தொழிலில் இருந்த மந்த நிலை, சோம்பல், உடல் அசதி, காரிய தடை, மன அழுத்தம், உத்தியோகத்தில் நெருக்கடி, வாழ்வில் முன்னேற்ற தடை போன்ற வகையில் பாதிப்புகள் கடுமையாக ஏற்பட்டு இருந்தன. இதுவரை இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி இருக்காது. வரக்கூடிய இந்த 2021வது ஆண்டில் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை அடையப் போகிறீர்கள். வெற்றியை அடைவீர்கள். வாழ்வில் பண வசதிகள் அதிகரிக்கும். 2021வது வருடம் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் வருடமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட கால தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். இதுவரை தடையாக இருந்த பல விஷயங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். மனதிலே ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய லட்சியத்தை நோக்கி உங்களுடைய பயணம் இனிமையாகவே தொடரும். புதிய நண்பர்கள் இந்த 2021வது ஆண்டில் உங்களுக்கு கிடைப்பார்கள். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் வகையில் ஒரு பக்கம் வருமானமும் இருக்கும். உங்களுடைய உழைப்பு திறன் அதிகமாகவே இருக்கும். அதிகமாக உழைப்பதால் மட்டுமே உங்களுக்கான வருமானத்தை நீங்கள் பெற முடியும். மற்றவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. அனைத்து காரியங்களிலும் மன உறுதியுடன் செயல்பட்டு சாதித்து காட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2021வது வருடம் உங்களுக்கு அமைகின்றது.